ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ரிலேட்டடில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஓடி பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு எண்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ப்ளஸ் ஓடி நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு நல்ல சம்பளத்தை இந்த நிறுவனத்தில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். உங்களுக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உங்களுக்கான வேலையிடம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.